சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, அல்லல் தீர்க்கும் அருமருந்தாகிய பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 8வது தமிழ் வேதம் திருவாசகத்தில் 45வது திருப்பதிகம் யாத்திரை 10. இந்த பதிகத்தை சிந்திப்பதற்கு பெருமானாருடைய புகழை நாம் எல்லாம் பேசி மகிழ்வதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. சிவ அன்பர்களே, நாம் சிந்தனைக்குள் செல்வோம். மாணிக்க வாசக பெருமான் இதுவரைக்கும் தன்னுடைய எண்ணத்தை பெருமானோடு பகிர்ந்து வந்தார். இப்போ மாணிக்க வாசகர் பெருமான் என்ன பண்றார் தெரியுங்களா? நம்மளை எல்லாம் கைலாசத்துக்கு யாத்திரையாக கூட்டி போறாரு இந்த பதிகத்துல. அதுக்காக நீங்க என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணுனா நீங்க அந்த சிவலோகத்தை போய் அடையலாம், அவனுடைய திருவடியை போய் அடையலாம் அப்படிங்கிறத இந்த பாட்டுல நமக்காக உள்ளம் உருகி அவர் அருளி, வாங்க நம்ம எல்லாம் போய் சிவபுரத்துக்கு போவோம், அவனுடைய திருவடியை போய் சென்று சேருவோம் அப்படின்னு ஒரு யாத்திரையாக நம்ம எல்லாம் கூட்டிக்கிட்டு போறாரு. இந்த பதிகத்தை தில்லையில் அருளியது. அப்படி சிவலோகத்துக்கு செல்ல அனைவரையும் அழைத்து கூறிய பகுதி இது. அதனால இது யாத்திரை பத்து எனப்பட்டது. அனுபவ அதீதம் உரைத்தல், அவருடைய அனுபவத்தை அதீதம் உரைத்தல். இந்த பாடல் தெரிந்த அளவில் பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்து உணர்வு ஆய உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவா எண்ணப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமின் போவோம் காலம் வந்தது கான் பொய் விட்டு உடையான் கழல் புகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்துல பெருமான் நமக்கு என்ன அருளுகிறார் அப்படின்னா, சுருக்கமாக நம்ம இதை பார்க்கணும்னா, பூவார் சென்னி மன்னன் புயங்க பெருமான். புயங்க பெருமான்னா அடியார் பெருமக்களுக்கு தெரியும். பாம்பணிந்த புயம் அப்படின்னா பாம்பு அணிந்த பெருமான். அப்படி பாம்பு அணிந்த பெருமான் சிறியோமை அப்படின்னா சிறியவனாகிய நம்மை மேன்மைப்படுவதற்காக இனிமேல் ஒரு காலம் கிடையாது. ஆகையால சிவலோகத்தினுடைய அழகிய கதவு நமக்கு அடைக்கப்படாதிருக்கும்படி நம்ம என்ன செய்யணும்னா, கோபத்தையும் காம நோயையும் விட்டு விடுங்கள். நம்மை உடைய பெருமானாருடைய திருவடி கீழ் பெரிய கூட்டத்தோடு உடன் செல்வதற்கு மனம் இசையுங்கள். அவர் மட்டும் போகலிங்க, நம்மளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போறதுக்காக நம்மளையெல்லாம் உடன்படுங்கள். ஆசை, கோபம், வெகுளி இதெல்லாத்தையும் விட்டுருங்க. இதை விட்டால் தான் நம்ம சிவலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு நமக்கு அருளுகிறார் சிவசிவ. பாம்பை அணிந்தவனும் நம்மை ஆள்பவனுமாகிய இறைவனுடைய பெருமை, அந்த பெருமைகளை எல்லாம் எங்கும் சூழ்ந்து மனமுருகி போற்றுவோம். திருவாசக முற்றோதல் நடக்குது இல்லையா, அதை தான் சொல்றாரு. திருமுறை பாடல்கள் வீதி வீதியா பாடிக்கிட்டு போறாங்க இல்லையா, கோயில்ல ஓதுறாங்க இல்லையா, அதைத்தான் இங்க பெருமான் வந்து சொல்கிறார். இறைவனுடைய பெருமைகளை எங்கும் சூழ்ந்து மனம் உருகி போற்றுவோம் அப்படிங்கிறாரு. அப்படி போற்றினால் சிவலோகத்தில் நம்மை போய் சேர்த்து, நம்மெல்லாம் போய் சேர்ந்து விடுவோம் அப்படிங்கிறாரு. வெகுளியையும் வேட்கை நோயையும் விடுமின் எனவும் சிவபுரத்துள் அடைவோம். அதற்கு முன்னே அதன் அணி யார் அணியார் கதவும் அடையாமே அப்படிங்கிறார் சுவாமி. அதாவது சுருக்கமா நம்ம இப்ப பார்த்தோம் இந்த பாட்டுல சுவாமி நமக்கு என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத. இறைவன் உள்ளத்திலே கலந்து உணர்வு மயமாகி உருக்குகின்றான் அப்படிங்கிறார் சுவாமி. மாணிக்கவாசகருடைய உள்ளத்துல போய் அவரை உருக்குகின்றான். அதே மாதிரி நாமும் உள்ளம் உருகி திருமுறை பாடல்களை பாடினோமையானால் நம்மையும் உருக்குவான். யாதும் ஐயுறவு வேண்டாம். அப்படி ஓவாது உள்ளம் கலர்ந்து உணர்வாய் உருக்கும் என்றார் சுவாமி சொல்றார். இறைவன் திருவுள்ளம் இறங்கி அருள் செய்தமையால் ஆட்படார்கள் என்பார். ஆவா எண்ணப்பட்டு ஆட்பட்டீர் என்று விழித்தார். ஆட்பட்ட பின், இறைவனுக்கு நம்ம ஆட்பட்ட பின்பு என்ன நடக்கும்னா அன்பு மிகும் என்பதற்கு அன்பாய் என்று கூறினார் பெருமான். இனி இறைவனுக்கு ஆட்பட்டவர்கள் அவனை அடைய வேண்டும். ஒருவருக்கு ஆட்பட்டு விட்டோம் என்றால் அவரை நாம் அடைய வேண்டும். அது நிறைய கருத்துக்கள் சொல்லலாம். சிவசிவ. ஆக இறைவனுக்கு ஆட்பட்டவர்கள் அவனை அடைய வேண்டும். அதனால அதற்கு காலம் இதுதான் அப்படிங்கிறார் சுவாமி. அப்படி ஆட்பட்டீர் வந்து உருப்படுமின் போவோம் காலம் வந்தது. நீங்கள்லாம் இதுவரைக்கும் திருமுறைகளையும் திருவாசகங்களையும் திருமுறை பாடல்களையும் சைவ சித்தாந்த கருத்துக்களையும் சாத்திர நூல்களையும் படித்து சிவபெருமானை உணர்ந்தீர்கள். அப்படி உணர்ந்த பின்னாலே அன்பு மிகுதியாகி அவன் நம்மை உருக்குகின்றான். அப்படி உருக்குகின்ற பெருமான் இருக்கின்ற சிவபுரத்துக்கு நாம் எல்லாம் அணியாக திரண்டு செல்வோம். அணியார் கதவு, அழகிய சிவபுரத்து கதவு திறந்திருக்கிறது, வாங்க நம்மெல்லாம் போகலாம் அப்படின்னு போவோம் காலம் வந்தது என்று அழைக்கிறார். உலகம் பொய் என்பது அடியார் பெருமக்கள் உணர்வார்கள். உடையான் நம்மளையெல்லாம் உடைமையாக கொண்ட சிவபெருமானாருடைய அந்த திருவடி கழல் மெய் என்பது நமக்கெல்லாம் தெரியும். சிவபெருமானாருடைய திருவடி உண்மையானது, மற்றது எல்லாமே பொய் அப்படின்னு. அப்படி பொய் விட்டு உடையான் கழல் புகவே என்பதால் இங்க நமக்கெல்லாம் உணர்த்துகிறார். நம்மெல்லாம் பொய்யை விட்டுட்டு மெய்யான பொருளை தேடி நம்மெல்லாம் போவோம் அப்படின்னு நமக்கெல்லாம் உணர்த்துகிறார் மாணிக்க வாசக பெருந்தகையார். இதனால் இறைவனுடைய திருவடி இன்பம் நிலையானது என்பதை இந்த பாட்டில் தெளிவாக கூறப்படுகிறார். எது இன்பம் அப்படின்னா இறைவனுடைய திருவடிதான் இன்பம், மற்றது எல்லாமே பொய். இப்ப நம்ம இருக்கிறோம், ஒருவருக்கு பொன் மீது ஆசை, பொண்ணு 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 எப்ப பார்த்தாலும் அதுக்கே மனசை வச்சு அதுக்கே நேரத்தை செலவிட்டு வாழ்க்கையை அப்படியே சுருக்கி கடைசியில போக வேண்டிய இடத்துக்கு போயிடுறாரு. எதை கொண்டு வந்தார் அவர்? பிறக்கும்போது எதையும் கொண்டு வரல, போகும்போது எதையுமே கொண்டு வரல. இடையில் போக பொருட்களுக்காக நாம் வாழ்க்கைகளை அர்ப்பணித்து அற்ப வாழ்வாக ஆக்கி விடுகிறோம். அதெல்லாம் வேண்டாம். இன்னொருத்தரை பார்த்தோம்னா பொருள், பொன் பொருள், பொருள் மேல ஆசை, பொண்ணு மேல ஆசை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பெண்களை பார்த்தோம்னா நகை மேல ஆசை, பேங்க் டெபாசிட் மேல ஆசை, இந்த நகையை போடலாம், அந்த நகையை எடுக்கலாம், நல்ல புடவை எடுக்கலாம். அப்படி இந்த பொருட்கள் யாதுமே நாம் கொண்டு வரலைங்க. இதெல்லாம் உயிரற்ற பொருட்கள்.
பொய்யான போக வாழ்க்கைக்கு உண்டான பொருட்கள், இதையெல்லாம் நாம் எல்லாம் வெறுத்துடணும். ஆசைகளை விட்டுறணும், காமத்தை விட்டுறணும், கோபத்தை விட்டுறணும். விட்டு விட்டு நம்ம என்ன செய்யணும்? இதெல்லாம் விட்டுட்டு இவர் என்ன என்னமோ சொல்லிட்டு இருக்காரு உட்காந்துக்கிட்டு, என்னமோ இதை விட்டுரு அதை விட்டுருன்னு, இதெல்லாம் எப்படி வாழ்றது? நமக்கு எது தேவையோ, நமக்கு எது கிடைக்கிறதோ, நமக்கு எது இறைவன் அருளப்பட்டதோ, இது இறைவனால் அருளப்பட்டது என்று இருக்கின்ற நாட்களை இறைவனுடைய திருவடிகளை நினைந்து சந்தோஷமாக நாம் வாழ பழகி கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த பாட்டில் வந்து நமக்கு சுவாமி வந்து சொல்றாரு. அதைத்தான் இங்க சொல்றார் சுவாமி. எப்ப எது இன்பம் அப்படின்னா சிவபெருமானாருடைய திருவடி ஒன்றே இன்பம் அப்படின்னு மாணிக்கவாசகர் பெருந்தகையார் நமக்கெல்லாம் அருளி இந்த பாடலை நமக்கு அருள் செய்திருக்கிறார். சிவலோகத்துக்கு செல்ல அனைவரையும் அழைத்து கூறிய பகுதி இது. அதனால நானும் என்னுடைய அடியார் பெருமக்களோடு இந்த பதிகத்தை சிந்தித்து சிவபெருமானாருடைய அருட்குணங்களையும், புயங்கப் பெருமான், பாம்பணிந்த பெருமான், என் உள்ளத்தை எல்லாம் உருக்குகின்ற பெருமான், நாம் எல்லாம் ஒன்றாய் ஆட்படுவோம், போவோம் சிவலோகம். அதுக்கு உண்டான காலம் வந்துவிட்டது. பொய்யை விட்டு நம்மை உடைமையாக கொண்ட சிவபெருமானாருடைய திருவடிக்கு நாம் சென்று சேர்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நிறைய கருத்துக்கள் இங்கே நம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசையாக இருக்கிறது. ஆனால் அதற்கு உண்டான நேரம் இல்லை. இன்னும் அருளாளர்கள் சொல்லுவாங்க, நேரம் இல்லைன்னு சொல்றதே ஒரு பெரிய சோம்பேறித்தனம். அது வந்து சிவபெருமானை வந்து நினைக்காதது இருக்கிறதுக்கு இப்படிலாம் சொல்றது. உண்மையான அன்பு இருந்தால் தூக்கம் என்ன, சாப்பாடு என்ன, இதெல்லாம் மறந்துட்டு நம்ம ஓடணும், சிவபெருமான் மேலே பத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான், அதை அடியேன் மறுக்கவில்லை. அடியேன் வந்து ஜெர்மனியில் இருக்கிறதுனால வேலை பளு அதிகமாக இருக்குது. 15 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை, எப்போ கிடைக்கும் அப்படின்னு அப்படியே கண் அப்படியே ஹார்ட் ஒர்க்கு. இடையில ஒரு வாரமாக கடையில் செல்லை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த செல்லை பிடுங்கி வைத்து கொண்டார்கள். ஒரு வாரத்துக்கு பிறகு பனிஷ்மெண்ட்டாக இந்த செல்லை கேட்டு கெஞ்சி வாங்கி அடியார் பெருமக்களோடு சிவபெருமானை பேசுகிறேன். அவன் செயல்தான் இதுவும், இதுவும் அவனுடைய அருட்குணங்களில் ஒன்றுதான் அப்படின்னு சிந்திச்சு என்ன பண்றது, நானும் சில காரணங்களுக்காக பெருமானாருடைய அடியார் கூட்டத்தை விட்டு வெகு தொலைவில் வற்றல் மரம் போல காய்ந்து கிடக்கின்றேன். பெருமான் எனக்கு எப்ப திருவருள் கொடுப்பார் அப்படிங்கிறத நானும் ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆகையினால அடியார் பெருமக்களே, நாம் எல்லாம் நம்மளுடைய புயங்க பெருமானை உள்ளத்தால் உணர்ந்து திருமுறைகளையும் சைவ சித்தாந்த நூல்களையும் தினம்தோறும் சிவபெருமானாரிடத்தில் விண்ணப்பமாக வைத்து பொய்யான போக வாழ்க்கையை விட்டு மெய்யான ஒரு இறைவனுடைய திருவடியில போய் சென்று இன்பம் அடைவோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு பாடலில் சந்திப்போம், சிந்திப்போம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம், குறைவிலாத உயிர்கள் வாழ்க, இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.